அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்கிற பதிவு Gokarnam. Let us try to decode Gokarnam. கோகர்ணம்ன்றது சிவனோட ஆத்மலிங்கம் இருக்கிற இடத்து. தென்னகத்தில் காசிக்கு நிகரானது ஒரு ஸ்தலம். காசிக்கு ஈக்குவலான ஸ்தலம்னு கூட சொல்லலாம். கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது. நம்ம விதி மதி கதி சீரீஸ்ல கதி அப்படின்ற ஒரு இதுக்குள்ள சிவபெருமானால் ஆளக்கூடிய ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது. அங்க இருக்கிற சுவாமி பேர் மகாபலேஸ்வர். அது ஏன் அந்த பேர் வந்தது, ஸோ அதோட தலவரலாறு என்னன்றதை சுருக்கமாக பார்த்துடலாம். ராவணனோட தாயார் ராவணன்றது அந்த பேரு அப்புறம் தான். இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்றது தசானன். அதான் அவரோட இயற்பெயர். தசானன் அப்படின்றது தான் ராவணனோட இயற்பெயர். தசானனோட தாயார் ஒரு நாளைக்கு ராவணன் சிவ பூஜை பண்றப்ப எனக்கு கைலாயம் போகிறதுக்கு ஆசையா இருக்கு அப்படின்ற ஒரு ஆவலை வெளிப்படுத்துறப்ப ராவணன் சொல்றாரு, சாரி தசானன் சொல்றாரு, நீ ஏன் கைலாயம் போன, நான் கைலாயத்தை இங்க கொண்டு வந்துடுறேன், ஆண்டவனை கேட்டு நான் இங்க கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கைலாய மலைக்கு போறாரு. கைலாய மலையை போயிட்டு சரி நம்ம எடுத்துட்டு போயிடலாம் அந்த மலையன்னு சொல்லிட்டு கைலாய மலையை தன்னோட கரங்களால தூக்க முயற்சிக்கிறாரு. He succeed also. தூக்கிடுறாரு. கைலாய மலையை தன்னோட கரங்களால் தூக்கிடுறாரு. தூக்கணுன்னு மலை ஆடுது. இருக்கிற தேவர்கள்லாம் நேராக சிவபெருமான்கிட்ட போறாங்க. இவர் வந்து ஆஸ் யூஸ்வல் அப்படியே இச்சப்படி செல்வராஜ் தியானத்துல உட்காந்துடுறாரு. தியானத்துல உட்காந்தா இவருக்கு உலகம் எதுவுமே தெரியாது. ஆனாலும் இந்த கைலாய மலை ஆடுறதுனால லைட்டா தியானம் டிஸ்டர்ப் ஆகுது. அவர் என்ன பண்றாரு, தேவர்களும் அவர்கிட்ட போய் ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க கெஞ்சுறப்ப தன்னோட வலது கால் கட்டை விரலால், தன் கால் கட்டை விரலால் அந்த மலை லைட்டா அமுக்கிறார். உள்ள ராவணன் சிக்கிக் கொள்கிறார். ராவணனால வெளில முடியல, வர முடியல தசானனால. அவர் வந்து அந்த மலையோட வெயிட்டு தாங்காம அவர் கத்துன சவுண்டு தேவர்கள் அண்ட சராசரங்கள் நடுங்குது. அந்த சத்தத்துல தேவர்களால் நடுங்கி போறாங்க. என் சிவபெருமானுக்கே அந்த சத்தம் வந்து கர்ண கொடூரமான ஒரு சவுண்டு, அந்த அளவுக்கு அவர் கத்துறாரு. ஏன்னா அவர் வந்து சாதாரண மிகப்பெரிய சிவபக்தன். தன்னோட ஒவ்வொரு தலையா வெட்டி யாக குண்டத்துல போட்டு வர வாங்கிட்டு வந்த ஒரு அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான நிஷ்டா, பயங்கரமான பக்தி சிவன் மேல.
அப்படி கத்தி அவரு இது பண்றப்ப அவருக்கு ராவணனா யாரும் அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே இதுக்கு ஒரே வழி ஆண்டவன் தான், மகாதேவா நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தன்னுடைய 10 உடல்கள்ல ஒரு உடல் இருக்கிற நரம்பை அறுத்து எலும்பு உடைச்சு வீணையாக்கி இறைவனை நோக்கி சிவதாண்டவம் ஜட்டாதடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது சிவனை குறித்து பாடக்கூடிய ஒரு பாடல், சிவதாண்டவம் சொல்ற ஒரு பாடல், ஒரு சோஸ்திரத்தை ஒரு வந்து இறைவனை நோக்கி பாடுறாரு. அந்த வழியிலையும் வேதனையிலையும் இறைவனை நோக்கி அந்த சிவதாண்டவ சோஸ்திரம்ன்ற சோஸ்திரத்தை பாடுறாரு. இறைவன் வந்து அகமகிழ்ந்து போய் அந்த பாட்டோட இது தாங்க அகமகிழ்ந்து போய் உடனே வந்துடுறாரு. வந்து என்ன வேணும் உனக்குன்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி அவங்க அம்மா முன்னாடியே சொல்லியிருக்காங்க, சப்போஸ் உன்னால கைலாயத்தை எடுத்துட்டு வரணும்னாலும் பகவான்கிட்ட இந்த ஆத்மலிங்கத்தை வாங்கிட்டு வா, இது நீ இலங்கையில பிரதிஷ்டை பண்ணனா உன்னை 3 தேவர்களாலைங்க சிவனாலேயே நினைச்சாலும் உன்னை வெல்ல முடியாது, யாராலையுமே வெல்ல முடியாது ஆயிடுவ நீ அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லி தான் ராவணன் அனுப்புறாங்க. அவனோட அப்பா ஒரு ரிஷி, அம்மா வந்து ஒரு அசுரர் குலத்தை சேர்ந்தவங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவர் வந்து என்ன பண்றாரு, சிவன்கிட்ட தன்னோட உங்களோட ஆத்மலிங்கத்தை எனக்கு கொடுங்க, நீங்க கைலாய மலையை எடுத்துட்டு போக அலோவ் பண்ணல, ஸோ உங்க ஆத்மலிங்கத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. சிவன் இந்த பாட்டுல வந்து மகிழ்ந்து போன சிவன் தன்னோட ஆத்மலிங்கத்தை கொடுக்குறாரு. கூடவே சந்திரஹாசம் அப்படின்னு சொல்ற சிவனோட வாழ் அதையும் கொடுக்குறாரு. சொல்லிட்டு, ராவணா நீ கத்துன கத்தி எனக்கே வந்து நடுங்கி போச்சு, சாரி தசானனா நீ கத்துன கத்தி எனக்கே நடுங்கி போச்சு, ஸோ உன்னோட சத்தத்தினால நீ வந்து நடுநடுங்க செய்ததால் இன்னிலிருந்து உன்னோட பேர் ராவணன் அப்படின்றாரு. அவர் தான் தசானன் ராவணன் அப்படின்ற பேரோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராவணனுக்கு ராவணன் பேர் வைத்ததே சிவபெருமான் தான். ஸோ இந்த மாதிரி அவர் ஆத்மலிங்கத்தை வாங்குறாரு. வாங்கிட்டு அவரு போறப்ப இவர் வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டாருன்னா அவரை வந்து ராவணனை வந்து யாராலையுமே வெல்ல முடியாது. ஸோ இது வந்து தேவர்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியா இருக்கு. இது ஐயோ, இவர் பாட்டெல்லாம் கேட்கறவங்க எல்லாம் கேட்டதை குத்துடுவாரு, இதுல இருந்து எப்படி வெளில வருதுன்னு சொல்லி எல்லாரும் விஷ்ணுவிட்டையும் கணபதிட்டையும் ஓடி வராங்க.
என்ன பண்றதுன்னு கேட்கிறப்ப விஷ்ணுவும் கணபதியும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். அதாவது விஷ்ணு வந்து என்ன பண்றாருன்னா, அந்த காலத்தில் யாரா தேவர்களா இருந்தாலும் அசுரர்களா இருந்தாலும் சரி, தன்னோட கடமைகளை கரெக்டா செய்வாங்க. அதாவது சந்தியாவந்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடமை இருக்கிறது. அது வந்து கரெக்டா அந்த டயத்துக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கோட எல்லாரும் கரெக்டா செஞ்சிருவாங்க. அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களை கரெக்டா செய்வாங்க. ஸோ இவர் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறப்ப விஷ்ணு வந்து சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கான ஒரு சமிகையை அவர் உருவாக்குறார், மாயையினால உருவாக்குறார். விநாயகர் வந்து ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன் போல கடற்கரை ஓரமா நிக்கிறாரு. ஸோ அப்போ வரப்ப ராவணன் வந்து பாக்குறாரு, இந்த பையன் நிக்கிறாரு, தன் புஷ்ப விமானத்தை இறக்கிட்டு இந்த பையன்கிட்ட உதவி கேட்கிறார். என்னோட லிங்கத்தை நீ கொஞ்சம் வச்சுக்க முடியுமா, நான் போயிட்டு என்னோட கடமைகளை முடிச்சுட்டு வந்துடுறேன், குளிச்சுட்டு என்னோட கடமையை முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ அது வரைக்கும் இந்த லிங்கத்தை வச்சுக்க அப்படின்றாரு. அது வந்து சிவனோட ஆத்மலிங்கம். அதை வந்து ஒரு சாதாரண பையன்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பையன் சொல்றாரு, இது பார்த்தா கல்லு மாதிரி இருக்கு, இது வெயிட் என்னால் தாங்க முடியுமான்னு தெரியல. ஸோ நான் உன்னை ஒரு 3 முறை கூப்பிடுவேன், நான் கூப்பிடுறப்ப நீ வரலன்னா நான் கீழே வச்சிருவேன் அப்படின்றாரு. ராவணருக்கு வேற வழி இல்லை அந்த சமயத்துல, ஏன்னா கடமையாற்ற டைம் ஆயிட்டுதுன்னு சொல்லிட்டு அந்த லிங்கத்தை அவரோட கண்டிஷன் கொடுத்துன்னு அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. இவர் கரெக்டா ஒரு தியானத்துல இருக்கிற சமயமா பார்த்து 3 முறை வந்து ராவணா ராவணான்னு கூப்பிட்டு டபால்னு கீழே வச்சிடறாரு பிள்ளையார். வந்து பார்த்த ராவணனுக்கு சரியான கோபம் வருது, என்ன இது மாதிரி கீழே வச்சுட்டாருன்னு சொல்லிட்டு அவர் தலையில ஓங்கி ஒரு குட்டு குட்டிடுறாரு. இப்ப கோகர்ணத்துல இருக்கிற விநாயகருக்கு ராவணன் குட்டின குட்டோட அடையாளம் இன்னுமே இருக்கு. ஓகே, அந்த விநாயகரை கூட்டிட்டு அந்த லிங்கத்தை அவரு எடுக்க ட்ரை பண்றாரு. அவரால் அதை அசைக்க கூட முடியல. அப்பேற்பட்ட ராவணன், கைலாச மலையே தூக்குன ராவணனாலே அசைக்க முடியாதனாலதான் அவருடைய பேர் மகாபலேஸ்வர். மகாபலேஸ்வர் அப்படின்றது சிவனோட திருநாமம். மிக பலம் பொருந்தியவர், மகாபலம் பொருந்தியவர் அப்படின்றது. கோகர்ணம்ங்கிற பேர் வந்து பசுவோட காதுக்கு, அதாவது லிங்கமே வந்து பசுவோட காது மாதிரி தான் இருக்கும். அந்த லிங்கத்தை தான் வந்து கோகர்ணத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த லிங்கத்தை வந்து நம்மளால ஃபுல்லா பார்க்க முடியாது. ஒரு அந்த போட்டோ கூட நான் போடுறேன். அது கும்பாபிஷேகம் அப்போ மட்டும்தான் வெளில எடுப்பாங்க அந்த லிங்கத்தை. புனருதாரணம், கோயில் புனருதாரணம் பண்றப்ப மட்டும்தான் வெளில எடுப்பாங்க. மற்ற நேரங்கள்ல நம்மளால அந்த லிங்கத்தை தொட முடியும். சிவனோட ஆத்மலிங்கத்தை நம்மளால தொட முடியும், தொட்டு உணர முடியும். அது ஒரு வந்து ஒரு மிக செழிப்பான அனுபவம். சில விஷயங்கள் இருக்கு. கோகர்ணத்துல போய் லிங்கத்தை தொடுறது, மகாகாலேஸ்வர் பஸ்மாரதி, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் தனித்துவம் வாய்ந்த விஷயம். நம்ம போயிட்டு அங்க ருத்ராபிஷேகம் செய்யலாம். ஓகே, அந்த மாதிரி வழிபாட்டு முறைகளும் அந்த கோயில்ல இருக்கு. ஸோ லிங்கத்தை அவரால் பண்ண முடியல. பட் ராவணனோட பலத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுன்றது ஒரு சின்ன தூள், ஒரு சில பிரிவுகள் அங்க இருந்தது. அதுல உருவான லிங்கம் தான் முருடேஸ்வர், வைத்தீஸ்வரன் சொல்லிட்டு அங்க ஒரு சீரீஸ் ஆஃப் லிங்கம் இருக்கு. இந்த Gokarnam related story related லிங்கம் இருக்கு. அதெல்லாம் நம்ம போய் பார்க்கறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம ஏகப்பட்ட இடத்துக்கு டிராவல் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த கோகர்ணத்துல லிங்கத்தை அவர் பிரதிஷ்டை பண்ணிட்டார். ஆண்டவன் விநாயகரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர், இதற்கு உதவியர் மகாவிஷ்ணு. ஸோ இந்த லிங்கத்தோட மகிமை இது இவ்வாறாக ஸ்கந்த புராணத்திலும் சிவபுராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. ராமாயணத்திலும் இதோட ரெஃபரன்ஸ் இருக்கு. இதுல வந்து இந்த கோகர்ணத்தோட மகிமைகளை வந்து குருச்சரிதம் அப்படின்ற ஒரு புக்கு, அது ஆக்சுவலா வந்து குருவோட மகிமைகளை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து நமக்கு வந்து நவகிரகத்துல வந்து பிரகஸ்பதியினால் ஏற்படும் தோஷங்களை போக்கக்கூடிய பரிகாரங்க. அதான் குரு ஒருத்தருக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு, இல்ல 8ஆம் இடத்தை பாக்குறாரு, இல்ல 12ஆம் இடத்தை பாக்குறாரு, 12ஆம் வீட்டுல இருக்காரு, அந்த மாதிரி 6ஆம் வீட்டுல இருக்காரு, அந்த மாதிரி குரு இருக்கக்கூடாத இடங்கள்ல இருந்தா குருச்சரிதம் பாராயணம் செய்தால் மிக நன்மையா, மிக நல்ல விஷயம். அது ஆக்சுவலா வந்து நமக்கு அது மிக சிறந்த பரிகாரமாக அமையும். குருவை சமாளிக்கிறதுக்கு, குரு தோஷங்களை போக்கக்கூடிய விஷயங்களை இது பண்றதுக்கு குருச்சரிதம். அந்த புக்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு 4 அத்தியாயம் கோகர்ணத்தை பத்தி வரும். கோகர்ணத்தோட மகிமைகள் மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கு அந்த புத்தகத்தில். ஸோ இவ்வளவு மகிமை வாய்ந்த ஸ்தலத்துல நம்ம போயிட்டு என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோகர்ணத்துல இந்த ஸ்தலத்தோட ரிலேட்டடு இது சிவதாண்டவ சோஸ்திரம். சிவதாண்டவ சோஸ்திரம் இது தமிழ்ல இல்லதா இருக்கிறதா தெரியல, சான்ஸ்கிரிட்ல இருக்கு. தமிழ்ல மொழிபெயர்த்தா நல்ல விஷயம். கண்ணதாசன் மாதிரி ஒரு நாள் இது செஞ்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த சோஸ்திரத்தை Gokarna கஷேத்திரத்தில் கேட்பது நமக்கு சனி தோஷத்தில் இருந்து விதி மதி கதி இந்த 3 பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விஷயமாக அமைகிறது. முதலில் Gokarnam கஷேத்திரம் சென்று ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது அங்க இருக்கிற கோடி தீர்த்தம், ராமதீர்த்தம். ராமதீர்த்தம்ன்ற ஒரு சுனை இருக்கு. அந்த சுனை தானாக உருவாக்கிய சுனை, ராமர் வந்து வழிபட்ட, ராமனால் உருவாக்கப்பட்ட சுனை. அந்த சுனையில போய் குளித்து, கடலில் குளித்து, கோடி தீர்த்தத்தில் குளித்து, ராமதீர்த்தத்தில் குளித்து, நேராக ஃபர்ஸ்ட் வந்து விநாயகரை பார்த்து விநாயகரை வழிபட்டு, ஏன்னா அவர் தான் பிரதிஷ்டை பண்ணிருக்கனால அவரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சிவனுக்கு ருத்ராபிஷேகம் செய்யலாம், வில்வார்ச்சனை செய்யலாம், என்ன வழிபாடு வேண்டாலும் செய்யலாம். நம்ம போயிட்டு லிங்கத்தை தொட்டு உணர முடியும். ஓகே, ருத்ராபிஷேகம் பண்றப்ப லிங்கத்தை தொட்டு உணர முடியும். இந்த லிங்கத்தை தொட்டு பார்க்கலாம். அந்த தொடுறதே வந்து சர்வ பாவம் பர்சனலா அனுபவிச்சிருக்கேன். அந்த எனக்கு வந்து அந்த கோகர்ணத்திலேயே ஒரு இன்சிடென்ட் ஆச்சு. அது என்னோட பர்சனல் விஷயன்றதுனால நான் சொல்லலை, பட்டு பர்சனலாக அனுபவிச்ச விஷயம். ஸோ மிகச்சிறந்த அனுபவமாக அமையும். உங்களுக்கு சர்வ கர்ம தோஷங்களை நீக்கக்கூடியது. ஆனா வந்து இது வந்து நான் சொல்றது இந்த ஸ்நானம் முறைகள் அது வந்து நார்மல் வழிபாட்டு முறை. இப்ப கர்மதோஷ பரிகாரங்கள், கர்மதோஷம்ன்றது என்ன அப்படின்றது நெட்ல பல பதிவுகள் இருக்கு. இருந்தாலும் கர்மதோஷத்திற்கான ஒரு பரிகாரம் அப்படின்னு ஸ்பெஷலா சனியோட எஃபெக்ட் இல்ல ராகு கேதுவோட எஃபெக்ட் இதுக்காக நம்ம பரிகாரம் பண்ண போறோம் அப்படின்னா நல்ல ஒரு என்கேவி சிஸ்டம் அஸ்ட்ராலஜரி அணுகி அதுக்கான வழிபாட்டு முறைகளை தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் இந்த கோயிலுக்கு போனா வேற கோயிலுக்கு போகாம திரும்பி வரணும். இப்ப நார்மலா நம்ம ஒரு யாத்திரையா போறோம்னா கோயில் போகலாம், பக்கத்துல சுப்பிரமணியாருக்கு போகலாம், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். பட் பரிகாரமா போறோம்னா அந்த கோயிலுக்கு மட்டும்தான் போகணும். போயிட்டு எப்படி போயிட்டு வரணும் அப்படின்ற தரிசன முறைகளை தெரிந்து கொள்வதற்கு நல்ல என்கேவி சிஸ்டம் தெரிந்த ஒரு அஸ்ட்ராலஜரை அன்னைக்கு அதற்கான பரிகார முறையை கேட்டறிந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. என்னோட குரு இருக்காரு, அவர் வெற்றின்னு பேரு, அவரோட நம்பரே கொடுக்குறேன், நீங்க அவரை கூட அணுகலாம். என்கேவி தெரிந்தவர்கள், என்கேவி சிஸ்டம் நன்றாக தெரிந்தவர்களை அணுகி அவர்கள் மூலம் பரிகார முறையை கேட்டறிந்து செய்துவிட்டு வருவது மிகச்சிறந்த நன்மை பயக்கும். உங்களுக்கு Gokarna ஒரு வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையும். அனைவரும் அந்த Gokarna திருத்தலத்தை தரிசித்து பயனடையுமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். இது போன்ற பல தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. ஸ்டேட் வஸ். Thank you.